அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் பள்ளிவாசலிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்திய மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு செயல்முறையையும், குறிப்பாக எதிலே இஸ்லாமியர்கள் அதிகமாக அலட்சியம் காட்டுகிறார்களோ அத்தகைய காரியத்தை நாம் இன்றைய தினத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நேற்றைய தினத்தில் வன்மத்தையும் குரோதத்தையும் வெளிப்படுத்துகிற காரியம் எவ்வளவு பெரிய அநியாயகரமான செயல் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அதனுடைய ஒரு தொடராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தசீலுர் ரஹீம் என்று சொல்லப்படக்கூடிய உறவை இணைத்து வாழக்கூடிய காரியத்தை நமக்கு அதிகம் அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லா எதுகுலுல் ஜன்னத்த காத்திஉன், உறவை முறித்து வாழக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். இஸ்லாத்தில் எத்தனையோ பல பாவகரமான செயல்கள் இருக்கிறது. அந்த பாவகரமான செயல்களை எல்லாம் நபி அவர்கள் சொல்லும் பொழுது இது நரகத்தில் உங்களை சேர்க்கும், நரகத்தில் கொண்டு போய் உங்களை விட்டுரும், நரக தண்டனை பெற்று தரும் என்றெல்லாம் சொல்லுகிற இடங்கள் இருக்கிறது. எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குங்கிறாங்களோ அதெல்லாம் ஒரு முக்கியமான பாவங்கள். ஆனால் எதெல்லாம் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காதுன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் பெரும் பாவங்கள். அது சிறிய பாவம் என்ற இடத்துல நம்ம கடந்து செல்லக்கூடியது கிடையாது. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், கோல் மூட்டி விடக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்றார்கள். கடுகளவு பெருமை யார் உள்ளத்தில் இருக்கிறதோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்றார்கள். இணை வைப்பவர்கள், தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள், காஃபியர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்று சொன்னார்கள். இப்ப சொர்க்கம் நுழைய மாட்டாங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அங்கெல்லாம் நம்ம வந்து என்னன்னா அதை பெரும்பாவம் என்று முடிவு செய்து கொள்ளலாம். நபி அவர்கள் சொன்னார்கள், லா எதுகுலுல் ஜன்னத்த காத்திஉன், உறவை முறித்து வாழக்கூடியவன், இரத்த பந்த உறவுகள், திருமண பந்த உறவுகள், அதை முறித்து வாழக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த உறவை பேணுவது என்பது இறைவனுடைய அருளை அனுபவிப்பதில் ஒரு முக்கியமான அருள். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சொல்லுவதாக, உறவு என்பது அல்லாஹ்வுடைய எத்தனையோ பல பேர் அருள்களுக்கு மத்தியில் ஒரு அருள். இந்த அருளை பாருங்க, இது வானவர்களுக்கே கிடையாது. இந்த உறவு முறைங்கிறது யாருக்கு கிடையாது? வானவர்களுக்கு கிடையாது. நம்மை விட கண்ணியத்திலும் வழிபாடுகளிலும் இறை அச்சத்திலும் மிக மேன்மை பெற்ற ஒரு படைப்பு. ஆனா ஒவ்வொரு வானவரும் தனித்தனி படைப்பு. ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. எந்த ஒரு வானவருக்கும் இன்னொரு வானவருக்கும் சம்பந்தம் கிடையாது. எல்லாருமே தனித்தனியாக படைக்கப்பட்டவர்கள். ஆனால் அல்லாஹ் இந்த மனித குலத்தை உறவு முறையின் அடிப்படையில அமைத்திருக்கிறான். அதனால் இறைவனுடைய அருளில் ஒன்றுதான் இந்த உறவு. யார் மனிதர்களோடு, தன் உறவுக்காரர்களோடு, தனக்கு தேவை உள்ளவர்களாக இருக்கலாம், தேவை அற்றவர்களாகவும் இருக்கலாம், அவர்களோடு உறவை பேணிக் கொள்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ்வும் உறவை பேணிக் கொள்வான். அவர்களோடு எப்போதும் ஒரு தொடர்பில் அல்லாஹ் இருப்பான். யார் உறவை முறித்து வாழ்கிறார்களோ, இவர்கள் தேவையில்லை, இவன் கூட எல்லாம் பழகி என்ன அவசியமாக இருப்பது, இவன் நம்முடைய எந்த ஒரு நல்லது கெட்டது நிகழ்வுல கலந்து கொள்ள தேவையில்லை என்று உறவை முறித்து நாம் வாழ்வோமே ஆனால் அல்லாஹ் அவர்களோடு உண்டான அந்த உறவை, நட்புறவை, அருளுக்கான அந்த உறவை அல்லாஹ் முறித்து வாழுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இறை அருள் முறிக்கப்படும். இறை அருள் கிடைக்காதவர்கள் துன்யாவில் இழிவுபடுத்தப்பட்டவர்கள், வரக்கூடிய ஆகரத்திலே நஷ்டத்திற்குரியவர்கள் என்கிற அளவிற்கு மார்க்கம் நமக்கு பல இடங்கள்ல எச்சரிக்கை செய்கிறது. அதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், மற்ற மற்ற வழிபாடுகளை எல்லாம் நீங்க பார்க்கலாம், மறுமையில தான் அதுக்கு நன்மை, உலகத்துல நன்மை கிடையாது. தொழுவுறோம், நமக்கு உலகத்தில் எந்த விதமான ஃபாயிதா கிடையாது. நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து தருகிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், உலகத்துல ஃபாயிதா கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் உறவை பேணுங்கள், அது உலகத்தில் உங்களுக்கு ஃபாயிதா. யார் தன்னுடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விருப்பப்படுகிறாரோ, தனது வாழ்வாதாரங்கள் செல்வங்கள் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, மொத்த பொருளாதார பரக்கத்தை அல்ல உறவுல வச்சிருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், உறவை பேண பணத்தை கொடுக்கணும், அவனுக்கு அன்பளிப்பு கொடுக்கணும், அவன் தேவை நிறைவேற்றணும், மருத்துவத்தை கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், காசு காலியாகும் நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்ற, நீ உறவை பேணு, காசு கூடுங்க. உறவை பேணுபவர்களுடைய பொருளாதாரம் அதிகரிக்கும், உறவை பேணுபவர்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். யார் உறவை பேணவில்லையோ அவர்கள் வாழ்நாள் சுருங்கிவிடும், வாழ்வாதாரம் சுருங்கிவிடும். நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், ஒண்ணுமே இருக்காது. அவர் கஞ்ச உள்ளமுடையவராக மாறிவிடுவார். இது எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். வாழ்வாதாரங்கள் அதிகரிக்கப்படுவதும் வாழ்வாதாரங்கள் குறைவதும் இந்த உறவை பேணுவதை கொண்டுதான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு முறை சொல்கிறார்கள், நபி அவர்களை பார்க்கலாம், மிகப்பெரிய குடும்ப சரௌண்டிங்கை கொண்டவங்க ரசூலுல்லாஹ். மக்காவில் 40 வயது வரை ரசூலுல்லாவோடு தகப்பன் வழியாக தந்தை வழியாக பிறந்த ஆண் பிள்ளைகளை 10 பேர், பெண் பிள்ளைகள் 4 பேர். இப்படி ரசூலுல்லாவுடைய சிறிய தந்தை, பெரிய தந்தை, மாமிமார்கள் என்று பட்டியல் எடுத்துக்கொண்டால் அந்த குடும்பம் மட்டுமே ஒரு பெருங்கொண்ட கூட்டமா இருக்கும். இது அல்லாமல் கிளை கோத்திரங்கள் உண்டு. இது அல்லாமல் சொந்தத்திலும் சொந்தத்திற்கு மத்தியில் இருக்கிற முக்கியமான குடும்பங்களும் உண்டு. இரத்த பந்த உறவுகள் உண்டு, திருமண பந்த உறவுகள் உண்டு. இவ்வளவு பெரிய கூட்டம் உண்டு.
ரசூலுல்லாஹ் எல்லா உறவையுமே மலர வைத்தார்கள். எல்லா உறவையுமே ரசூலுல்லாஹ் பசுமையாக்கினார்கள். 40 வயதுக்கு முன்பும் சரி, 40 வயதுக்கு பின்னாலும் சரி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வன்தீர் அஷீரத்தக்கல் அக்ரபின், நபியே உங்கள் நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். குர்ஆன்ல ஒரு வசனம். இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் 3 வருஷமா தாவா நடந்துச்சு ரகசியமா. யாரு சொன்னா ஏத்துக்குவாங்க, யாரு சொன்னா அதை அக்செப்ட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க, யார் நம்ம எதிர்க்க மாட்டாங்கிறத பார்த்து பார்த்து ரசூலுல்லாஹ் 3 வருஷம் ரகசியமா பிரச்சாரம் பண்ணாங்க. அது அப்பவும் அபூஜஹலுக்கு தெரியும், அபூலஹபுக்கு தெரியும், உத்துபாக்கு தெரியும், கண்டுக்கல. அவர் நமக்கு பயந்ததுனால தான் ரகசியமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னத்தையும் பண்ணிட்டு போட்டும், நமக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டான். அல்லாஹ் வசனத்தை இருக்கிற 3 ஆண்டுகள் கழித்து நபியே நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு நீங்கள் பகிரங்கமா எச்சரிக்கை பண்ணுங்கன்ட்டான். இப்ப ரசூலுல்லாஹ் சஃபா மலையில ஏறுறாங்க, நெருங்கிய உறவுக்காரங்களை கூப்பிடணும்ல, முழு மக்காவையும் கூப்பிடுறாங்க. என்ன அர்த்தம்? முழு மக்காவோடும் ரசூலுல்லாஹ் உறவுல இருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹ் நுபுவத்துக்கு முன்னால் பேணி அந்த உறவைத்தான் நுபுவத்துக்கு பின்னாலும் பேணினார்கள். இதே கூட்டம் தான் பத்ர் களத்துல நபியை கொல்ல வந்தாங்க, இதே கூட்டம் தான் உஹது களத்துல ரசூலுல்லாஹை கொல்ல வந்தார்கள். ஆனால் நபி அவர்கள் மதீனாவிலே ஒரு நாள் பொழுது சொல்கிறார்கள், எனக்கு இன்னார் இன்னார் உறவுக்காரர்கள் கிடையாதுங்கிறாங்க. உறவுக்காரங்க பேரை சொல்லி, ரத்த பந்த பேரை சொல்லி இன்னார் இன்னார் இருக்கிறாங்களே, இவர்கள் எனக்கு உறவுக்காரர்கள் இல்லை. உண்மையான உறவுக்காரர்கள் யாரு தெரியுமா? இந்த அபூபக்கர். ஆனா அபூபக்கர் உறவுக்காரர் கிடையாது. இந்த உமர், இந்த உஸ்மான், இந்த அலி, இந்த சஹாபாக்கள், இந்த அன்சாரிகள், அன்சாரி அறவே சம்பந்தம் கிடையாது. ஆனா அபூபக்கராவது ஏதாவது ஒரு வகையில குறைஷியோட ஒரு இணக்கம் இருக்குது, ஒரு இணைப்பு இருக்கிறது. அன்சாரிகளுக்கு ரசூலாக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்க வேற தேசம், ரசூலா வேற தேசம். ரசூலா சொல்றாங்க, இந்த தோழர்கள், இந்த முஹாஜிர்கள், இந்த அன்சாரிகள் தான் எனக்கு மிக நெருக்கத்திற்குரியவர்கள் சொல்லிட்டு, ஆனாலும் என் இரத்த பந்த உறவுகளை நான் என்றைக்கும் பசுமையாகவே வைத்திருப்பேன், அதை விட்டுற மாட்டேங்கிறாங்க. அவன் எனக்கு சம்பந்தமே கிடையாது, அவன் அந்த நிலைப்பாட்டில் அந்த கொள்கையில இருந்து மௌத்தாயிட்டா அவனும் நானும் நாளை மறுமையினால ஒண்ணு சேர போறது கிடையாது. ஆனால் நான் மௌத்தாகிற வரை அந்த உறவை நான் பசுமையாக வைத்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தையில் இவர் ஒருவர். இவருடைய மகன்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. யாரெல்லாம்? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இளம் பிள்ளையிலே ரொம்ப சின்ன பையனா இருக்கும்போது இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. அவர்தான் தஃப்சீர் உலகத்திலே ஜாம்பவான் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தலை சிறந்த மார்க்கறிவு கொண்டவர். அவருடைய சகோதரர் ஃபதுல் இப்னு அப்பாஸும் இஸ்லாத்துக்கு வராங்க. அவங்க குடும்பம் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அவர் வரல. ஆனால் ரசூலுல்லாஹ்வோடு பக்கபலமாக நின்னாங்க. எப்படி அபூ தாலிப் நின்னாரோ அப்பாஸும் அப்படித்தான் நின்னார் ஆரம்பத்துல. ஆனா அபூ தாலிப் கடைசி வரைக்கும் இஸ்லாத்துக்கு வராமலே மௌத்தாயிட்டார். அப்பாஸ் மக்கா வெற்றியினுடைய நெருக்கத்தில் இஸ்லாத்துக்கு வருகிறார். இந்த இடைப்பட்ட நேரம் இருக்குது, ரசூலுல்லாஹ் ஏதாவது பொருளாதாரத்தில் ஜக்காத்துல இருந்து கொடுத்தா, ஏதாவது தான தர்மங்களை தன் மூலமாக கொடுக்கப்படுகிற தான தர்மங்களாக இருந்தால் அப்பாஸை போன்று மற்ற மற்ற மக்கா காஃபியர்களுக்கும் ரசூலுல்லாஹ் தேர்வு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க தன் உறவுக்காரர்கள். இது காஃபியர்களுடைய கரத்தை பலப்படுத்துவதற்கல்ல, உறவினுடைய கரத்தை பலப்படுத்துவதற்கு. அப்ப யாரெல்லாம் தன் மார்க்கத்தை எதிர்க்க மாட்டாங்களோ, எதிர்க்கிற மனநிலை அற்ற காஃபியர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பொருளாதார உதவிகளையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் யாருக்கு பொருளாதார உதவி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை எதிர்க்கிறவனு கிடையாது. நீ இஸ்லாத்துல எதிர்க்கிற, உனக்கு நான் இந்த இஸ்லாமிய மக்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நான் உனக்கு கொடுத்தா, எனது பொருளாதாரத்திலிருந்து நான் உனக்கு செலவழித்தா நாளைக்கு நீ இன்னும் எதிர்க்க வருவேன், உனக்கு மட்டும்தான் கிடையாது. மற்றபடி எதிர்க்கிற மனநிலை இல்லை என்றால் காஃபிராகவே இருந்தாலும் தன் உறவுக்காரர்கள் அனைவருக்குமே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பொருளாதார உதவிகளை கொடுத்தார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் எப்படி மற்ற ஏழை மக்களை இஸ்லாமியர்களை அரவணைத்தார்களோ, பொருளாதாரத்தை கொடுத்தவர்களை ஆறத் தழுவி கொண்டார்களோ, அப்படித்தான் நபி அவர்கள் அந்த காஃபிரான தன் உறவுக்காரர்களையும் அரவணைத்துக் கொண்டார்கள். பட்டாடை வரும் ரசூலாக்கு. பட்டாடை இஸ்லாத்துல முஸ்லிம்கள் பயன்படுத்தக்கூடாது, ஆண்கள், பெண்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பட்டாடையை ரசூலுல்லாஹ் காஃபிரான ஆண்களுக்கு பகிர்ந்து அளிச்சிருவாங்க, நீங்க எடுத்துக்கங்கன்றுவாங்க. எந்தெந்த வகையில் அவர்களோடு உறவை பேண இயலுமோ அப்படியெல்லாம் அவர்கள் உறவை பேணிக் கொண்டு இருந்தார்கள் என்கிற தகவலை பார்க்க முடிகிறது. நபியினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் நமக்கான பாடம் இருக்கிறது. உறவை பேணுவது என்பது நம்மை சொர்க்கத்தில் மிக இலகுவாக ஒன்றிணைக்கக்கூடிய காரியங்களில் ஒன்று. ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு சில காரியங்களை சொல்லித்தாருங்கள், சொர்க்கத்திலே சலாமத்தாக சொர்க்கத்தில் நுழையணும், ரொம்ப மன அமைதியா, நரகத்தையே பார்க்காம நரகத்தை அனுபவிக்காமல் சொர்க்கம் போகணும், அதுக்கு நான் என்ன செய்கிறது? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சலாத்தை பரப்புங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், உறவுகளை இணைந்து நீங்கள் வாழுங்கள், மக்கள் எல்லாம் தூங்குகிற வேளையில் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து கொஞ்சம் தொழுங்க. இந்த காரியம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் மறுமை நாள்ல சலாமத்தாக சொர்க்கத்திலே நுழையலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இப்படி ஏராளமான நபிமொழிகள் உறவை பேணுவதனால் அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. இது யாருக்கிட்ட இன்றைக்கு பலகீனமாக நம்மால் பார்க்க முடிகிறது என்றால் ஏகத்துவ கொள்கை கொண்ட மக்களிடத்தில் தான். இந்த ஏகத்துவம் இல்லாத மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவன்கிட்ட மிக பேச அடிப்படையே ஏகத்துவமே இல்லை. அது மறுமை நாள்ல அவனை பெரிய நஷ்டவாளியை கூட மாத்தலாம், அப்படி அளவுக்கு இருக்கிறது. இறைவனுக்கு இணை வைக்கிறான், இறைவனை மறுக்கிறான், மாறு செய்கிறான், தூதர் வழிக்கு மாற்றம் நடக்கிறான். ஆனால் என்ன வேடிக்கை என்றால் அவர்கள் உறவை பேணுகிற இடத்தில் இருக்கிறார்கள். சிலர் அங்கேயும் உறவை முறிக்கிறவங்க இருக்கிறாங்க. பொருளாதாரத்திற்கு, உலக லாபத்திற்கு, திருமண நேரங்கள்ல எல்லா இடத்திலையும் உறவை முறித்து நடக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா விஷயத்திலையுமே அல்லாஹ்வுக்கு பயந்துதான் நடக்க வேண்டும் என்று இடத்தில் உள்ள நாம் வணக்க வழிபாடுகளிலும் இன்ன பிற மார்க்க கடமைகளிலும் ஈமானிய உணர்வுகளிலும் தெளிவாக இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நமக்கு நாமே வியூகம் அமைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய நாம் இந்த உறவு விஷயத்துல நாம் ஒரு பலகீனத்தை அடைந்திருக்கிறோம். அப்படி ஒரு பலகீனத்தை அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் இறங்கி போவதனால் அல்லாஹ் ஒருபோதும் நமது கண்ணியத்தை வீழ்த்திட போறது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பணிவதால் ஒரு அடியானுடைய கண்ணியம் உயருமே தவிர தாழ்ந்து விடாது. நம்ம என்ன நினைக்கிறோம், பணிகிறோம், நான் ஏன் இறங்கி போகணும், அப்ப என்ன எல்லாரும் இன்சல்ட்டா பார்க்க மாட்டாங்களான்னு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இறங்கி போய்கிட்டே இருங்க, அல்லாஹ் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பான். நான் இறங்கவே மாட்டேங்கும் போது அல்லாஹ் இறக்கிடுவான். நம்ம ஒரேடியா இழிவுல கீழே கொண்டு வந்து தள்ளிடுவான். எல்லா இடத்துலயும் இறங்கியிருக்கேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, நான் தான்ப்பா தப்பு செஞ்சேன், என்ன மன்னிச்சிருப்பா, விட்டுருப்பா, சேர்ந்துருவோம்ப்பா, எதுவா இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுறேன்ப்பா என்று எல்லாத்துலயும் இறங்கிருங்க, அல்லாஹ் உங்களை வேற ஒரு இடத்துல உயர்த்திடுவான். அப்படி நமக்கு மத்தியில் உறவுகளை, இரத்த பந்தங்களை, திருமண பந்த உறவுகளை இணைத்து அப்படி வாழுகிற ஒரு தருணம் உண்மையில் அதை விட ஒரு சிறந்த சொத்துக்களை இந்த உலகத்தில் வேற யாரும் சேர்த்துட முடியாது. உறவுக்காரர்களை சேர்ப்பதை விட சிறந்த சொத்துக்கள் கிடையாது. நான் மௌத்தாகும் பொழுது ஒரு பெருங்கொண்ட கூட்டம் வருகிறது, கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் வரும். என்ன அடிப்படையில் வரும்னா, பள்ளிவாசல்ல தொழுகை தொடர்பு, மார்க்க தொடர்பு கூட்டம் வரும். உறவுக்காரன் வர்றான் பார்த்தீங்களா, அவன் மார்க்கத்தை காரணம் வச்சு வர மாட்டான், இவன் தொழுகையாளி அதனாலே வரான். நம்முடைய சிறிய தந்தை, பெரிய தந்தை, மாமா, மச்சான், நம்முடைய அண்ணன் தம்பின்னு வரானே, இவன் தொழுகையாளி, இவன் நோம்பாளி, இவன் ஆலிம்சா, இவர் வந்து இமாமு, இவர் பள்ளி நிர்வாகினா வருவாங்க கிடையாது. அவர் பள்ளி தொடர்பே இல்லைன்னா கூட வருவார். ஏன் வருவார்? உறவுக்காரன். நம்முடைய ஜனாசாவுக்கு ஒரு கூட்டம் வரணும். வருகிற 90% 95% வரக்கூடியது அனைத்துமே சொந்த பந்தங்களாக இருக்கிறது என்றால் உண்மையில் நம்மை விட உறவை பேணி நபர் வேற யாரும் இருக்க மாட்டார். அப்படித்தான் உருவாக்கணும். நமக்கு உண்மையில கூட்டம் வரும், 100 பேர் வரலாம், 500 பேர் வரலாம், 1000 பேர் வரலாம். ஆனா வரக்கூடிய எல்லாருமே நம்முடைய மற்ற மற்ற சமுதாய காரியங்களை பார்த்து வருபவர்கள் இருக்கலாம். அது அவசியமே கிடையாது. அப்படி ஒரு தேவையும் கிடையாது. அப்படி ஒரு ஈடுபாடு இருக்க வேண்டிய நிலையே இருக்காது. மார்க்கம் சொல்லி தருவதெல்லாம் உறவுக்காரர்கள் இணைவார்களா? அப்படி இணைஞ்சாருன்னா தான் நாம் உறவை சரியாக பேணி இருக்கிறோம் என்ற அர்த்தம். அந்த ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டுமே தவிர சமுதாயத்தில் நாம் தொண்டாற்றி சமுதாயத்திற்கு நாம் சேவகம் செய்து 1000 பேர் அல்ல 5000 பேரை திரட்டினால் கூட அதை கொண்டு என்ன பயன் இருக்கு? சொந்த உறவுக்காரர்களே ஜனாசாவுக்கு வராத நிலை வந்துவிட்டால், அவர்கள் நம் மீது குரோதமும் மிகப்பெரிய வன்மத்தையும் கொண்டவர்களாக இருந்திருந்தால் அதை உடைக்கிற நேரம், அதை இல்லாமல் ஆக்க வேண்டிய ஒரு வழிமுறை நம்மிடத்தில் இருக்கிறது. எல்லா உறவுகளையும் அனுசரித்து வாழ்வோம். உண்மையில் இறைவனுடைய ரஹ்மத் என்பது இந்த உறவிலே வைத்திருக்கிறான். அதை அடிப்படையாக வைத்து உறவை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.